அந்த பாராளுமன்றத்துக்கு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து.
அந்த இப்ப யூடியூப் மூலமா தான் வந்து உதவி செய்யணும் புலம்பெயர் தேசங்கள்லையும். அதை வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடணும்ன்ற மாதிரியான ஒரு மனநிலை கலாச்சாரம் நிச்சயமாக மாற வேண்டும்.
தப்பரது அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள்.
அவரை பிணையில் எடுக்க முடியவில்லை. அவர் வந்து 19ஆம் தேதி வரை வந்து விசாரணைக்காக மறியல் வைத்திருக்க வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தொடர் மாதிரி செயற்படுற மற்ற யூடியூபர்ஸுக்கும் வந்து ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்றில் Archunamp அவர்கள் தான் எந்த மதத்தையும் நிந்திக்கவில்லை என்று சொல்லி நேற்றைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நான் கூட நேற்று காணொலியாக பதிவேற்றியிருந்தேன். நேற்றைக்கும் இது தொடர்பான பிரச்சனைகளை நாங்கள் கதைச்சிருந்த நாங்கள் இன்றைக்கு எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பிரச்சனையை என்னன்னு சொன்னா, இந்த Archunamp அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் கூறியிருந்த ஒரு கருத்து சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கிற அதே நேரம் எஸ்கே Krishna அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்து அதாவது ஒரு பெண்ணை வந்து இழிவாக பேசின ஒரு காணொலி வைரலாகி இன்னைக்கு அவர் கைதாகிற வரைக்குமே அந்த விஷயம் போயிருக்கு. அது தொடர்பில் இப்ப இருக்கக்கூடிய நிலைப்பாட்டையுமே நாங்க பார்க்க போறோம். நாங்க நேரடியாகவே காணொலிக்குள்ள போகும். காணொலிக்கு இப்பதான் முதல் முறை வாரீங்கன்னு சொன்னாலும் அல்லது இப்ப வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்துக்கொண்டீங்கனாலும் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை தொடர்ச்சியா பாருங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், Archunamp எம்பி அவர்கள் பாராளுமன்றத்தில் கதைத்திருந்த விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. முஸ்லீம் மக்கள் வந்து தங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தியதாக கூறி நிறைய காணொலிகளையும் வந்து அவருக்கு எதிரான விமர்சனங்களையும் வந்து தெரிவித்துக் கொண்டு வர இந்த நேரத்துல நேற்றைக்கும் வந்து பாராளுமன்றத்துல இது தொடர்பான ஒரு பேச்சு ஒன்று போயிருக்கு. அதுல hispulla அவர்கள் வந்து Archunamp அவர்களை மூளை கோளாறு உடையவர்னு சொல்லி பைத்தியகாரன், மற்றது அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் சொல்லி நிறைய விஷயங்களை கதைச்சிருக்காரு. அது தொடர்பாக தொடர்ச்சியா பார்ப்போம். இந்த பிரச்சனையினுடைய ஆரம்பத்தை பார்ப்போம் என்று சொன்னா, அதாவது எங்களுடைய Archunamp எம்பி அவர்கள் மகளிர் தினத்தன்று ஒரு பேச்சு ஒன்று கொடுத்திருப்பார். அதுல வந்து பார்த்தோம்னா இந்த விஷயத்தை பதிச்சிருப்பார். அதாவது MMDA சட்டத்தை வந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருப்பார். இந்த MMDA சட்டம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முஸ்லிம் விவாத விவாகரத்து சட்டம் தொடர்பாக அதுல வந்து அந்த 12 வயது குழந்தைகளை வந்து திருமணம் செய்து வைப்பது தொடர்பாக ஒரு அதுல வந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி பெண்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அது தொடர்பாக வந்து முஸ்லிம் பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து எதிர்மாறான கருத்துக்களை வந்து தெரிவிச்சு கொண்டிருக்கணும். அப்படி வந்து நீங்க நினைத்த பாட்டுக்கு மாற்றத்தை செய்ய முடியாதுன்னு சொல்லியும் அதுல நீங்க தலையிட வேண்டாம்னு சொல்லியும் அது தொடர்பான முழுமையான அறிவு தங்களுக்கு இல்லை என்று சொல்லியுமே நிறைய கருத்துக்களை வந்து வெளியிட்டு கொண்டு வர இந்த நேரத்துல நேற்றைக்கு பாராளுமன்றத்துல என்ன நடந்துச்சு பாருங்கன்னா, hispulla அவர்கள் வந்து இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார். நேற்று வந்து இந்த என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காலகாலமா இந்த சமூகத்துக்கு எதிராக வந்து அது பேசப்படுற விஷயம்தான். அது தொடர்பாக வந்து ஏற்கனவே வந்து அமைச்சினால பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லியும் அதுல திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ஆனா அதை வந்து முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம் அல்லது கல்வி அமைச்சு நீதி அமைச்சுன்னு சொல்லி எல்லாருமே இணைந்து செயற்பட வேண்டிய ஒன்றுதான் தவிர அதை விடுத்து இப்படி சபையில வந்து ஒருத்தர் வந்து முஸ்லிம் சமூகத்தினுடைய மனதை வந்து புண்படுத்துற மாதிரி வந்து சபையில கதைக்க கூடாதுன்னு சொல்லியும், அவருக்கு அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் சொல்லியும், அவருக்கு என்ன சொல்றது, அவருக்கு வந்து பேசுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்க வேணாம்னு சொல்லியுமே அவர் வந்து தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருக்கிறார். தொடர்ச்சியா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து இப்படி வந்து சபையில அவர் சொல்றது தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையில வந்து ஒரு பிளவினை ஏற்படுத்தும் மாதிரி சொல்லுறார். அதை விட மூளை கோளாறு இவருக்கு இருக்குதான்னு சொல்லி எங்களுக்கு சில நேரம் சந்தேகம் ஏற்படுவது உண்டுன்னு சொல்லியும், பைத்தியக்காரன் மாதிரி நடந்து கொள்றாருன்னு சொல்லியும், அதை விட இவருக்கு உண்மையா எதுவும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி மருத்துவமனையில பரிசோதனை செய்யும்படியாக வந்து hispulla அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்ற அந்த காணொலியை பார்த்துவிட்டு வாருங்கள்.
அதே போன்று இங்கு நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாகர சம்பந்தமாக பேசினார். அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம். அவைகளை பேசி ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முடிக்கக்கூடாது. ஆகவே அதிலே குறைகள் இருந்தால் MMDA திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அது செய்யப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓல்சிலோன் ஜமியத்துல் உலமா, அதே போன்று Muslim cultural affairs ministry, Muslim members of parliament, ministry of justice, ministry of education அதை சேர்ந்து செய்ய முடியும். அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக, மோசமாக, ஒரு பைத்தியக்காரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவருக்கு அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. ஆகவே இது இனங்களுக்கு எதிரான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
தொடர்ச்சியா இதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, Archunamp அவர்கள் தாங்கள் எந்த மதத்தையும் நிந்திக்கவில்லை, பொதுவாக கிடைத்த முறைப்பாடுகளை அடிப்படையாக கொண்டுதான் பேசினேன் என்று சொல்லியும், தான் வந்து அதற்கு எந்த மதத்திலையும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது தங்களுடைய குறிக்கோள் இல்லை என்று சொல்லியும், அந்த சிறு பிள்ளைகள் குழந்தைகளினுடைய நீதிக்காக மட்டும்தான் பேசியிருந்தேன் நான் சொல்லி hispulla அவர்கள் சொல்ற கருத்தை தான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்லியுமே வந்து ஒரு நிமிட அவகாசம் கேட்டு வந்து அதை கதைச்சிருப்பார். அவருக்கான நேரம் வந்து இன்றைக்கு வழங்கப்படும் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு அவர் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக கதைக்கக்கூடும். அவர் அதுக்கு ஒரு இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு புகைப்படம் ஒன்றை போட்டிருக்கிறார், அதாவது ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார். என்னன்னா, இன்று தான் பாராளுமன்றத்தில் கதைக்கும் வரையிலும் முஸ்லிம் சகோதரர்கள் வந்து அமைதியை பேணவும் என்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். உண்மையா ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. முஸ்லிம் சமூகத்தினுடைய உணர்வுகள் தூண்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து அதற்காக ஆக்ரோஷமாக வன்மமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய முகப்புத்தகத்தில் சென்று வந்து அவருக்கு வந்து தவறான வார்த்தைகள், தவறான வார்த்தை பிரயோகங்களை வந்து அவருக்கு வந்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் சொல்லி அவர் முகப்புத்தகத்தில் வந்து பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்.
பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்.
දීර්ඝ කාලයක් ගන්න බෑ ඔබතුමා කෙටියෙන්.
මට විනාඩියක් දෙන්න. நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களிலே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய hispulla அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் hispulla அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லிம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
தப்பரது அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි. ගරු
இன்றைக்கு என்ன நடக்க போகுது, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் Archunamp அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், அது தொடர்பான உண்மையான முழு விளக்கங்களையும் அந்த சட்டத்தினுடைய சூழ்நிலை என்ன, அது என்ன மாதிரியான சூழ்நிலையில உருவானது, அதற்கான அவசியம் இருக்கிறதான்னு சொல்லி ஆராய்ந்து சொல்லுவாருன்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு அவர் பேசினால் நான் உடனே வந்து உங்களுக்கு அப்டேட் செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியா என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்கே Krishna அவர்களினுடைய சர்ச்சையும் உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் தான். நான் கடந்த காணொலிகள் கூட இது ரெண்டு விடயங்களையும் தான் பேசியிருப்பேன். என்ன சொல்லி பார்த்தோம்னா, இவர் ஒரு பாடசாலை மாணவியை வந்து இழிவாக பேசிய வீடியோ வந்து சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகி இருந்தது. அது உங்களுக்கு நான் திருப்ப திருப்ப சொல்ல விரும்பல. அது வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. நான் நேற்றைக்கு காணொலியில கூட சொல்லியிருப்பேன். என்னன்னு சொன்னா, இப்ப நீ பெரிய ஐஸ்வர்யா உன்னைய காட்டித்தான் நான் இந்த வீடியோவை ஓட வைக்கணுமா அப்படிங்கிறத நீங்க யாராவது லவ் பண்றீங்களான்னு சொல்லி அவருடைய தனிப்பட்ட விடயங்களையும் எல்லாமே இப்ப வேற அந்த காணொலியை ஒன் பண்ணி வச்சுக்கொண்டு வீட்டுக்குள்ள போனது எல்லாமே வந்து ஒரு குற்றத்துக்குரிய விஷயம் தான். அது விட நேற்றைக்கு வந்து நீதிமன்றத்துல திருக்குமரனுடைய தலைமையில் 10 பேர் கொண்ட தலைமையில வந்து ஒரு சட்டத்தரணி வந்து ஆஜராகி இருந்தார். ஆனாலும் அதுல வந்து அவர் பிணையில் எடுக்க முடியவில்லை. அவர் வந்து 19ஆம் தேதி வரை வந்து விசாரணைக்காக மறியலில் வைத்திருக்க வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தொடர்ந்து இவருக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடும் என்று வந்து சமூக வலைதளங்களை செய்தி வெளியாகிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல இவருக்கு சிறை தண்டனை அல்லது பாத்தீங்கன்னு சொன்னா குற்றவாளியினுடைய, அதாவது எஸ் டி கிருஷ்ணாவினுடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்யப்படலாம் என்று சொல்லியும், அல்லது நாட்டுல வந்து வெளிநாடுகளுக்கு போக முடியாமலுக்கு பயணத்தடை வந்து செய்யப்படலாம். அது நிரந்தரமாகவோ தற்காலிகமாகவோ அது வழங்கப்படலாம்னு சொல்லியுமே சொல்லப்படுது. ஏனென்றால் இவர் வந்து சட்டவிரோதமாக வந்து யூடியூப்பாலேயோ அல்லது புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தோ வந்து சொத்துக்களை சேகரித்ததன் குற்றத்தின் பேரில் வந்து இவருக்கு அப்படியான வழக்குகளும் தண்டனைகளும் நிறைவேற்றப்படலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. 19ஆம் தேதி வரை வந்து அவர் மறியல வைத்திருக்கிறது வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னொரு விடயம் ஒன்றையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றால், இது தனிப்பட்டு ஒரு எஸ்கே ஜூட்டி எஸ்கே விலக்கு என்ற அவருடைய தனிப்பட்ட விஷயம் இல்லை. இது எங்களுக்கு ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்தது. ஏனென்றால் அவர் மட்டும் இன்றைக்கு யூடியூப்ல வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி இருக்கல, அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம். அந்த கலாச்சாரம் எங்கட அது அந்த கலாச்சாரத்தை நாங்களுமே ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்ன்றது வந்து உண்மையா ஒரு பாரதூரமான விஷயம். ஏனென்றா எஸ்கே விலோக்கன்ற ஒருத்தர் வந்து அவர் கதைச்ச விஷயம் போல அதுக்காக அவர் நீதிமன்றத்துல போயிருக்கிறார். என்னன்னு சொன்னா ஒரு படத்துல ஒரு டயலாக் போட்டு சொல்லுவாங்க, என்ன படம் எனக்கு ஞாபகம் வருது, ஸ்பைடர். நாங்க நோயாளியை தான் அழிச்சிருக்கோமே தவிர நோயை அழிக்கலைன்னு மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இப்ப அந்த எஸ்கே விளக்குன்றவர் வந்து ஒரு நோயாளியை தவிர அந்த நோய் வந்து இன்னுமே எங்களுக்குள்ளதான் இருக்குது. அந்த இப்ப யூடியூப் மூலமா தான் வந்து உதவி செய்யணும் புலம்பெயர் தேசங்கள்லையும். அதை வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடணும்ன்ற மாதிரியான ஒரு மனநிலை கலாச்சாரம் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இந்த உதவி செய்ய விரும்பினவர்கள் இப்ப அவர்களோடு சம்பந்தப்பட்ட அல்லது நீங்க ஒரு ஆளுக்கு கஷ்டம்னு சொன்னா தெரிஞ்சாக்கள் அல்லது அதாவது அதை தெரிஞ்சாக்கள் உங்களோட ஊர்லயே நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி தெரிஞ்சாக்கள் மூலமாக வந்து நீங்க ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லாட்டிக்கு அதை காணொலியா எடுத்து போட வேணாம்னு சொல்லி தங்களுடைய பெயர்களை வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அது அந்த இப்ப அந்த ஒரு உதவி கேட்கணும்னு சொல்லி சொன்னா தங்களுடைய தன்மானம் சுய கௌரவத்தை இழக்க வேண்டுமான ஒரு நிர்பந்தம் வந்து எங்களோட கலாச்சாரத்துல உருவாகி இருக்குன்னு சொன்னது வந்து உண்மையா ஒரு மிக கேவலமான விடயம் என்று சொல்லிக்கொண்டு அந்த கலாச்சாரம் மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டும் எஸ்கே Krishna அவர்களுக்கு வந்து சரியான தண்டனை வழங்கப்படுவது வந்து அந்த மாதிரி செயற்படுற மற்ற யூடியூபர்ஸுக்கும் வந்து ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.